வணக்கம். அஞ்சாமை தலைப்புக்கு முதல்ல பாராட்டுக்கள். அற்புதமான தலைப்பு. முதல்ல திருச்சித்திரம் அந்த ஒரு வார்த்தைக்கு ஒரு விஷயம் இருக்கு, அதுவும் நல்லா இருக்கு. ஒரு அழகான கிராமத்துல நாடக கலைஞர், மேடை நாடக கலைஞர், அவர் மூலியமா ஆரம்பிக்கிற கதை. அவர் பேர் சர்க்கார். அந்த பேருக்கு ஒரு பாராட்டுக்கள். ஏன்னா சர்க்கார்ன்ற ஒரு பேர் கனெக்ட் இந்த படத்துல ஒவ்வொரு சீன்லயும் இருக்கு. அது படம் பாக்குறவங்களுக்கு புரியும், புரிஞ்சவன் பிஸ்தான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டா நீங்க பிஸ்தா தான், புத்திசாலி தான். ஓகே, விஷயத்துக்கு வருவோம். அப்படி அவருடைய நாடக டிராமா சூப்பரா போகும். அந்த நேரத்துல ஒரு விஷயம் வந்து குழந்தை பிறந்திருக்கு, பையன் பிறந்தா சொன்ன உடனே அழகா ஒரு பாட்டுல ஆரம்பிப்பாங்க. நல்லா கதையின் நாயகி, கதையின் நாயகன் விதார்த்து, அப்புறம் வந்து வாணி போஜன் சிறப்பா நடிச்சிருக்காங்க. சீரியல்ல பார்த்த நிறைய பேருக்கு இந்த படம் இன்னும் ரொம்ப அவங்களை பிடிக்கும். அந்த அளவுக்கு ஹோம்லியா, ரொம்ப பாந்தமா, ஒரு மனைவி, ஒரு மிடில் கிளாஸ் அப்படின்ற மாதிரி பூ வியாபாரம் நிறைய தோட்டம் வச்சுட்டு டெவலப் வராரு. அந்த மாதிரி ஏழ்மை குடும்பத்துல இருந்து ஒரு இப்படி போகும்போது பையன் வந்து நாடகம் விளையாட்டு ஜாலியா போகும்போது ஒரு டான்ஸ் ஆடுறான். அதை பார்த்து அம்மா கோவப்பட்டு, உங்க அப்பா படுற கஷ்டம் போதாதா, நீ வேற இப்படி பண்ணணுமான்னு ஒரு திட்டு திட்டிட்டு அந்த நிமிஷத்துல அவர் எடுக்கிற முடிவு, இனிமேல் நாடகம் வேணாம், வேலைதான் முக்கியம், என் பசங்க ரெண்டு முக்கியம், நல்ல ஒரு முடிவு எடுத்து கதைக்காக இந்த கதையை நாயகன் அப்படி படிக்க வைக்கும்போது பையன் நல்லா படிச்சுட்டு அப்பா பேரை காப்பாத்துறேன், நான் நல்லா படிக்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு முக்கியமா ஒரு விஷயம் படத்துல காட்டுறாங்க. நான் அதுல பாதிக்கப்பட்டிருக்கேன். நான் விவரமா சொல்லணும்னு ஆசைப்படுறேன், இப்ப சுருக்கமா சொல்றேன். ஸ்கூல் டேஸ்ல நான் வந்து 86க்கு அப்புறம் 90க்குள்ள இந்த மாதிரி 6th 7th 8th படிக்கிறாங்க இல்லையா, அந்த கல்வி படிச்சும் போது என்னையும் ஒரு வாத்தியார் டீ வாங்க அமிச்சாரு ஸ்கூல்ல. முதல்ல எனக்கு புரியல, ஏன் என்ன மட்டும் அவர் செலக்ட் பண்ணி அனுப்புறாருன்னு யோசிச்சேன். அப்புறம் ஒரு விடை கிடைச்சது. கொஞ்சம் கோவம் வந்து வருத்தப்பட்டேன். சரி, அப்புறம் அப்படியே விட்டுட்டேன், சரி வாத்தியார் அப்படின்ற மாதிரி. எனக்கு இந்த படத்துல சொன்ன உடனே எனக்கு அப்படியே கண்ணு கலங்கி ஒரு மாதிரி ஆச்சு. ஏன் வாத்தியாருங்க ஸ்கூல் பசங்க டீ வாங்க அனுப்புறாங்க? அதுவும் கிராமத்து பள்ளிகள் நிறைய நடந்திருக்கு, இப்ப நடக்கல. ஏன்னா அவரை வார்ன் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு. சில இடங்கள் மட்டும் நடக்குதுன்னு சில தகவல் வருது. அது எந்த அளவோ நீங்க பாத்துக்கோங்க, அதை சரி பண்ணுங்க. விஷயத்துக்கு வருவோம். இது வந்து அப்பாவே பசங்களை அனுப்பாதீங்க சார், நானே உங்களுக்கு டீ வாங்கி தரேன்னு சொல்றதெல்லாம் சூப்பர். ஆனா அதுவும் தப்பு தான். அதுக்குன்னு டியூட்டி பாக்குறவங்க டீ வாங்கி, ஏன்னா டீ பிளாஸ்டர் போட்டு எடுத்துற வேண்டியது, சம்பளம் என்ன கம்மியா கொடுக்குறாங்க. அதுவும் கதை சொல்ற காலம் வந்து 2017, சம்பளம்லாம் செம்ம துட்டு, யாருக்கும் குறை இல்லை. அவங்களே ஒரு பிளாஸ்டர் டீ போட்டு ஏதாவது குடிக்க வேண்டியதுதான். அது என்னுடைய ஒரு ரசிகராக கருத்து. அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அந்த பள்ளி மாணவன் நல்லா படிச்சு ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்து அவனை தனியார் பள்ளியில சேர்க்கறதுக்காக அவனுக்கு அடுத்த விஷயம் அவனை மாத்துறதுக்காக ஒரு கும்பல் தயார் பண்ணி அதுக்கு ஒரு வில்லனு, அதுல இருந்து ஒரு விஷயம் போலீஸ் ஸ்டேஷன் வருது. அந்த சீன் வந்த உடனே தான் அப்படியே ஒரு மாதிரி பயம் வந்துச்சு. ஓ, கதை வேற வேற பாதை நோக்கி போகுது, என்ன நடக்க போகுது பார்த்தா அப்ப வராரு சூப்பரா ஒரு காவல்துறை அதிகாரியா திரு ரகுமான். அற்புதமான நடிப்பு, கம்பீரம், அந்த லுக், அந்த டைலாக் டெலிவரி. மாரிமுத்து புகழஞ்சலி அவர் ஒரு கேரக்டர் வந்து அப்படியே சைலண்டா போயிடுறாரு. அவருக்கு ஒரு சாட்டை அடி, அவருக்கு மட்டும் இல்ல எல்லா அரசியல் கும்பலுக்கும் ஒரு சாட்டை அடி, சரியான அடி வருத்தத்துல. பாராட்டுகள் இயக்குனர், ரொம்ப உங்களுக்கு உங்க டீம் அனைவருக்கும் பாராட்டுகள். படத்தை வழங்கிய உங்களுக்கு பாராட்டுகள். ரொம்ப நல்ல நல்ல தேவையான ஒரு விஷயம். எதுக்கு இதுக்கு போய் பெரிய இடத்துல வந்து ஒரு ஸ்டூடெண்ட் நிம்மதியா படிக்கிட்டோமே, எங்களுக்குள்ளதான் சேரணும், அவனையா மிரட்டணும், அவனை டார்ச்சர் பண்ணணும். அதுவும் ஒரு எமோஷனல் பிளாக்மெயில், அதாவது வார்த்தையில கிண்டல் பண்ணிட்டா உடனே அவன் கோவம் வந்து ஒரு வன்முறை நடக்கும், அதை வச்சு பயன்படுத்தலாம்னு பார்த்தாங்க. அந்த சீன் கற்பனையா நல்லா இருந்து சிலருக்கு நடந்திருக்கலாம் அந்த மாதிரி ஒரு டச்சிங். அது ஏன்னா டைட்டில் வந்து உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் கதை நடக்குதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மாறின விஷயம், அவன் நல்லா படிச்சுட்டு அடுத்து neet exam வரான். அதான் மருத்துவர் ஆகணும்னு லட்சியம் சொல்றான். என்ன ஆகணும்னு சொன்ன உடனே அவங்க அப்பா பயப்படுற விஷயங்கள், நிகழ்வுகள், இந்த செய்திகளுக்கு பிரேக்கிங் நியூஸ் கொடுத்து பயமுறுத்துவாங்க, பேப்பர் நியூஸ் கொடுப்பாங்க இல்லையா, மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் படுற கஷ்டம், அது ஒவ்வொரு விஷயமா அவர் பயந்துட்டே இந்த பையன் இப்படி ஆயிடுமோ, எனக்கு இப்படி ஆயிடுமோ நினைச்சிட்டே இருப்பாரு. நடக்காது, நல்லா வரும். அடுத்து என்ன பிரச்சனை வருதுன்னா, கரெக்டா எக்ஸாம் டேட் வந்தோடனே ஏதோ ஒரு சின்ன தவறு, ஒரு சிக்கல்ல தொலைதூரத்துல போட்டு ஒரு ஷாக்கு. ஜெய்ப்பூர் யோசிச்சு பாருங்க, அவங்க இருக்கிறது ஒரு கிராமத்துல, திண்டுக்கல் பக்கத்துல ஒரு கிராமத்துல, அங்கிருந்து ஜெய்ப்பூர் போகணும், மெயினா மதுரைக்கு வரணும், அந்த ட்ரெயின்ல இருந்து டிராவல் பண்ணி போய் சென்னைக்கு வந்து எத்தனை அவஸ்தை, அந்த அவஸ்தையெல்லாம் அற்புதமா படம் பிடிச்சு காமிக்கிறாங்க. நமக்கு ட்ரெயின்ல டிராவல் பண்ற மாதிரி ஜென்ரல் போட்டியில எவ்வளவு அவஸ்தைப்பட்டு போறோம், இந்த பாத்ரூம்குள்ள டிராவல் பண்றது, அந்த பிரச்சனைகள் எல்லாமே அற்புதமா சொல்லியிருக்காரு படத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கும் பாராட்டுகள். அங்க இறங்கும் போது லேட் ஆயிடுது. அது நடுவில் ஒரு காரணம், அரசியல்வாதி கும்பலோட ஒரு காரணம், அது தாமதமாகுது. அது எல்லாருக்கும் நடக்குது. அது எக்ஸாம் நடக்கும்போது நடந்தா எப்படி நடக்கும், அந்த டைமுக்கு போக முடியாது இல்லையா. அப்புறம் neet தேர்வு நடக்கிற முதல் விஷயங்கள், இந்த செக்கிங் பண்ணி உள்ள அனுப்புவாங்கல்ல, அதெல்லாம் அற்புதமா படம் பிடிச்சு காமிச்சிருக்காங்க. அதெல்லாம் உண்மையிலே பாராட்டுகள் தான். அடுத்து அந்த பையன் உள்ள போயிட்டு என்ன நடக்குதுன்னு போது எக்ஸாம் எழுதுறான். ஆனா இங்க அப்பாவுக்கு என்ன நடக்குது, மன உளைச்சல், ஒரு பிரச்சனை, அவர் எமோஷனல் ஆகுது, சாப்பிடாம தன் பசங்களுக்காக. இன்னொரு கேரக்டர் வந்து ஒரு பொண்ணு ஒரு அம்மாவும் ஏறுவாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. அதான் கதையை நாயகன் ஹெல்ப் பண்ற கேரக்டர் அற்புதமா காமிச்சிருப்பாங்க. மாணவிக்கும் அவங்க அம்மாவுக்கும் ஒரு ஹெல்ப் பண்ற சென்டிமெண்ட் நல்லா இருந்து, பசி, ஒரு பசங்களும் சாப்பிடல, நானும் சாப்பிடல, தண்ணி கேட்பாரு, தண்ணி இல்லை, அதுக்காக வெளியே வருவாரு. அந்த வெயில் சுட்டரிக்க வெயில் ஜெய்ப்பூர்ல எப்படி இருக்கும், அதுல மயங்கி விழுந்து ஒரு விஷயம் இன்டர்வல் விடுறாங்க. அதுக்கப்புறம் சீன் சோகம் தான், அவர் இறப்புக்கு காரணம் என்ன அப்படின்ற மாதிரி படம் ஆரம்பிக்கிறது. முதல் சீனுக்கு நான் வரேன். பையன் ஒரு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ரகுமான் கேரக்டர் சொன்னேன் இல்லையா, அதுலதான் காட்டுவாங்க. பையன் வந்து உள்ள வருவான். ஒரு மழையில நனைஞ்சிட்டு அந்த காவல்துறை அலட்சியமா துப்பாக்கியை மேல வச்சுருவாரு. அந்த துப்பாக்கி அவன் கையில எடுத்து ஒரு பண்ற விஷயம் அதுல ஆரம்பிக்கிற கதை. நல்ல வேளை ஒன்னும் ஆபத்து இல்லாம கதை இப்படி ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு படம் அந்த மாதிரி பார்த்து துப்பாக்கி ஒரு கையில கிடைச்சா என்ன நடக்குது, ஒரு சின்ன சுருக்கமா சொல்றேன். இப்ப இப்படி ஆன உடனே இவன் வந்து பையனை கொண்டு ஆகாது, கதை தொடரும். இப்ப பையன் ஒரு முடிவு எடுப்பான். என்ன டைலாக்னா சூப்பரான டைலாக், நான் கவர்மெண்ட் மேல கேஸ் போடுறேன், எல்லாரும் ஷாக் ஆயிடுவாங்க. இவன் இந்த விஷயத்த சொன்ன உடனே ஒத்துப்பாரு, எல்லாருமே கேஸ் போடணும்னு பரபரப்பு ஆரம்பிச்சிடும். வழக்கம் போல நடக்கிற விஷயம் தான் நீதிமன்ற காட்சி. நீதிமன்ற காட்சியில் ஒவ்வொரு வசனமும் சாட்டை அடிதான். சர்க்கார் சாட்டையடி, சர்க்கார் சாட்டையடி, சர்க்காரால் சர்க்காருக்கு சாட்டையடி, இது எல்லாத்தையும் நீங்களே பில்ல பண்ணிக்கோங்க. இப்படி எல்லா தவறுகளும், முக்கியமா தமிழ்நாட்டுல ஏன் இடம் ஒதுக்கி தர முடியல, என்ன பிரச்சனை உங்களுக்கு, அந்த கேள்விக்கு விட இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. ஏன்னா neet தேர்வுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இடம் கொடுக்கணும். ஏன் இடம் கொடுக்காம அடுத்த ஒரு கம்ப்யூட்டர் மிஸ்டேக் ஒரு டைலாக் ஒரு வயசான ஒருத்தர் வந்து சொல்லுவாரு, அதுவும் ஒத்துக்க முடியாத மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து மொழி பிரச்சனையில கேள்விகள் தப்பா வரும், அதுக்கு ஒரு விஷயம். இது எல்லாமே பிரமாதமா இருந்தது. முக்கியமா தமிழ்நாட்டுல இவ்வளவு இடம் இருக்கு அரசு சார்பா, ஏன் neet தேர்வு மையம் எடுக்காம தொலைதூரத்துல வச்சீங்க, மாணவர்கள் அவசரப்பட வைக்கிறீங்க? அடுத்து ரயில்வே டிபார்ட்மெண்ட் ஏன் இவ்வளவு பயணம் பண்ணும்போது இப்படி கஷ்டப்படுறீங்க? இதுல சூப்பரா ரயில்வே டிபார்ட்மெண்ட் ஒரு ஆபீசரை சூப்பரா கேள்வி கேட்பாங்க. நீங்க மட்டும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போவீங்க, அப்ப ஜென்ரல்ல போய் அவசரப்படுறீங்களா? மக்கள் எப்படி ஒரு லிமிட் தானே போவீங்க, அதிகமா ஏத்துறீங்க? இதெல்லாம் தீர்க்கப்படாத பிரச்சனை. இப்ப கூட ஒரு பேப்பர்ல அடிக்கடி பார்ப்பீங்க, ஃபங்க்ஷன்னா எவ்வளவு க்ரௌடு போய் ஏறுறாங்க, கெட்டநூல்ல போடுறாங்க, டிராவலிங்க பண்றாங்க, குதிக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாத மாதிரி இன்னும் தொடருது. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரணும். அதுக்கு இந்த படம் ஒரு நல்ல உதாரணம். அடுத்து வழக்கம் போல நீதிபதிக்கு ஒரு மிரட்டல், இன்னொரு வழக்கமா ஒரு வக்கீல் படத்துல வாதாடுவாரு, அவர் மாத்தப்படி இன்னொரு வக்கீல் வருவாரு, ட்ராக்கை மாத்த தப்பு தப்பா கேள்வி கேட்பாங்க, அதுக்கும் சரியான சாட்டையடி. மாணவர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து வலைத்தளம் மூலயமா எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. சர்க்காருக்கு நீதி வேணும், அவங்க பையன், அவன் பெயர் அருந்தவம், நல்லா இருக்கும் அந்த பேர், தமிழ் பெயர், அவனுக்கு ஒரு அவங்க நல்ல தீர்ப்பு கிடைக்கணும் ஒரு விஷயம் போராடுறது. ஆனா இங்க ஜட்ஜ்மெண்ட் மாறும். கடைசி என்னன்னா நம்ம ஹைகோர்ட்டு போறோம்னு படம் அப்படி நிஜமா நடந்த நிகழ்ச்சிகளை கற்பனை கதை, நிஜமான கதை எல்லாம் இணைஞ்சு பேப்பர் ஆஸ்தா இவங்க காமிக்கிற நியூஸ் வந்து நிஜமா நடக்கிற விஷயங்கள், நடந்த சோகங்கள் அதெல்லாம் காமிச்சு நாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லி படம் அழகா முடிச்சிருக்காங்க. இதுதான் அஞ்சாமை. இந்த மாதிரி படம் நிறைய வரணும். ஒரு வேண்டுகோள், இது மட்டும் பிரச்சனை இல்லை, இன்னும் நிறைய பிரச்சனை இருக்கு. அதையும் தயவு செஞ்சு துணிவா சொல்லுங்க. எல்லாரும் நாங்க படம் பார்ப்போம். இந்த படம் நிச்சய வெற்றி தான், இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ரிப்பீட் ஆடியன்ஸும் கண்டிப்பா வருவாங்க. நிறைய விஷயங்கள் விளக்கமா சொல்லியிருக்காங்க, நிறைய கேள்வி கேட்கறாங்க. கேள்வி கேட்டாதான் விடை கிடைக்கும். அந்த விதத்தில் அஞ்சாமை படம் படக்குழுவினர் அனைவருக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து இது போல நிறைய படம் வரணும். முக்கியமா எங்களை வேண்டுகோள் என்னன்னா, நிறைய தவறுகள் நடக்குது, இருக்கு, நடந்துட்டே இருக்கு, அதெல்லாம் கண்டுக்காம போறாங்க. அதையும் கொஞ்சம் தயவு செய்து கண்ணில் வச்சு பார்த்து உங்க வசனம் எழுதி சாட்டையடி வீசி ஒரு கலக்கு கலக்குங்க. நல்லது நடந்தா சந்தோஷம். முக்கியமா அரசு பள்ளியில விஷயங்கள்லாம் சூப்பரா பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் மாற்றம் வந்தா எல்லாரும் நல்லது. neet தேர்வு கல்வி தான் சொல்றேன், அதை டெவலப் பண்ணணும், இன்னும் நிறைய படிக்கணும். அரசு பள்ளிக்கூடத்துல அவ்வளவு வசதி இருக்கு, ஆனா படிக்கிற மாணவர் இருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் உபயோகம் கொடுத்து ஆர்வம் கொடுத்து நல்லா படிக்க வைங்க, அவங்களால முடியும், பாஸ் பண்ண முடியுன்ற ஒரு விஷயம். இங்க வேற ஒரு பிரச்சனை தான் ஒரு பெருசா மையப்படுத்தி காமிச்சிருக்காங்க. அதுக்கும் பாராட்டுகள், வாழ்த்து.